ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2nd standard 3rd டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் அங்கே அதில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க லெசனுக்குள்ளே போகலாங்களா? நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, யாரு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. யாரு நம்ம வீட்டுக்கு யாராவது புதுசாக வந்தால் அம்மா கிட்ட என்ன கேட்போம்? அம்மா யாருமா அவங்க அப்படின்னு சொல்லி கேட்போம்ல. அதே மாதிரி இங்கே ஒவ்வொரு பூக்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் யார், அதோட வண்ணங்கள் என்ன, அது என்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் கண்டுபிடிக்கிறீங்களா? ஓகே குட்டீஸ், வாங்க பாருங்க. யாரு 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 கத்தரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? கத்தரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? பாருங்க, கத்திரிக்காய் எப்படி இருக்கும் இங்க பாருங்க, இந்த படத்தை பாருங்க. இந்த கத்திரிக்காய் வந்து ஊதா நிறத்துல இருக்கு, மேல பச்சை கலர்ல குடை மாதிரி இருக்கா? அப்ப என்ன கேக்குறாங்க? கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அடுத்து என்ன கேக்குறாங்க பாருங்க, அந்த கடலை கொட்டைக்கு முத்து சிப்பி போல் மூடி வச்சது யாரு? அந்த கடலை கொட்டைக்கு முத்து சிப்பி போல மூடி வச்சது யாரு? கடலை கொட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு க்ளோஸ்டாக இருக்கும் பாருங்க. இந்த படத்தை பாருங்க, உள்ள கடலை கொட்டை இருக்கு, வெளியே அந்த கடலை கொட்டை உள்ள இருக்கிறது வெளியே ஒரு மூடி மாதிரி இருக்கா? அப்ப அந்த கடலை கொட்டையை உள்ள வச்சு முத்து சிப்பி மாதிரி மூடி வச்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, பருத்தி செடிக்கு பஞ்ச மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு? பருத்தி செடிக்கு பஞ்ச மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு? பருத்தி செடி எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு? அழகா வெள்ளை கலர்ல இருக்குமா? பார்க்க பஞ்ச மிட்டாய் மாதிரி இருக்கும். பார்க்குறீங்களா? அந்த படத்தை பார்க்குறீங்களா? பார்க்க எப்படி இருக்கும்? அந்த பருத்தி செடி வெடிச்சு நல்லா பார்க்கறதுக்கு வெள்ளை கலர்ல பஞ்சு மாதிரி இருக்குமா? இப்போ பஞ்சு மிட்டாயை பருத்தி செடிக்கு தின்ன கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? காகித பூவெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, ரோட்டோரத்துல அந்த மர செடிகள்லாம் இருக்கும். அந்த காகித பூ வாசனையே இருக்காது, பார்க்க பேப்பர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது எவ்வளோ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா பல வண்ணங்கள்ல இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறாங்க, அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு? ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு? ஆலமரம் பார்த்தீங்கன்னா நிறைய விழுதுகள் இருக்கா? இங்கே பாருங்க, இந்த படத்தை பாருங்க, இதுலயே உங்களுக்கு தெரியும். ஆலமரத்துல நிறைய விழுதுகளா இருக்கு. நம்ம சிறுவர்களாகிய நாம என்ன செய்வோம்? இந்த விழுதுகளை பிடிச்சி தொங்கி இங்கேயும் அங்கேயும் ஊஞ்சல் மாதிரி ஆடுவோமா? அதான் சொல்றாங்க, ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, அந்த தொட்டா சிணுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு? அந்த தொட்டா சிணுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு? இந்த தொட்டா சிணுங்கி இலை இருக்குது பாருங்களேன். இந்த இலையெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த இலையை போய் தொடுங்களேன், அது டக்குன்னு என்ன ஆகிடும், அந்த இலை வந்து மூடிக்கிறோம். அப்போ அதை மூடிக்க கட்டளை போட்டது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இதெல்லாம் செஞ்சது யாரு? இதெல்லாம் யார் செஞ்சா? இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கு. இதெல்லாம் யார் பண்ணா அப்படின்னா, யாரு யாரு கூறு அந்த இயற்கை எண்ணெயாம் பாரு, யாரு யாரு கூறு அந்த இயற்கை எண்ணெயாம் பாரு. அப்ப யார் இந்த வேலையெல்லாம் செய்யறா? இயற்கை. இயற்கை வந்து நமக்கு கொடுத்த ஒரு அதிசயம்தான் இந்த மாதிரி இயற்கையான பொருட்கள்லாம். சரிங்களா? அப்ப இயற்கை எண்ணெய் தான் இந்த மாதிரி ஒரு வடிவத்துல நமக்கு கொடுத்துருக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை எழுதினவர் யாருன்னா வையம்பட்டி முத்துசாமி. யார் எழுதியிருக்கா? நம்ம குழந்தைகளுக்காக வையம்பட்டி முத்துசாமி அவர்கள் வந்து ஒவ்வொன்றும் இது எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த நமக்காக சொல்லியிருக்காரு முத்துசாமி அவர்கள். சரிங்களா? நல்லா இருக்குல்ல இந்த பாட்டு? இந்த பாட்டை இன்னொரு தடவை பாடுவோமா? பாருங்க. யாரு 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 கத்தரிக்காய்க்கு குடைப்பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டைக்கு முத்து சிப்பி போல மூடி வச்சது யாரு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாய் தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு? அந்த தொட்டா சினுங்கி பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு? யாரு யாரு கூறு அந்த இயற்கை அன்னையாம் பாரு. சரிங்களா? இந்த பாட்டு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாருங்க. அடுத்து நமக்கு பயிற்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒலித்து பழகுக. நம்ம இந்த வார்த்தைகளை சொல்லி பழகணும். பாப்பமா, என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்றீங்களா? பாருங்க. கற்று கொடுத்தது, கற்று கொடுத்தது. அடுத்து பாருங்க, மூடி வச்சது, மூடி வச்சது. அடுத்து தின்ன கொடுத்தது, தின்ன கொடுத்தது. அடுத்து பாருங்க, வண்ணம் மடிச்சது, வண்ணம் மடிச்சது. அடுத்து ஆட கொடுத்தது, ஆட கொடுத்தது. அடுத்து பாருங்க, கட்டளை போட்டது, கட்டளை போட்டது. அடுத்து இயற்கை அன்னை, இயற்கை அன்னை. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? படித்தும் எழுதியும் பழகுக. இப்போ அதை படிக்கவும் செய்யணும், அதை நம்ம நோட் புக்கில் எழுதியும் பார்க்கணும். இப்போ நான் சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் படித்து பாருங்கள். அடுத்து உங்கள் நோட் புக் எடுத்து எழுதி பாருங்கள். சரிங்களா? பாருங்கள். கத்தரிக்காய், கத்தரிக்காய், கடலை கொட்டை, கடலை கொட்டை, முத்துச்சிப்பி, முத்துச்சிப்பி, பருத்தி செடி, பருத்தி செடி, பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய், காகிதப்பூ, காகிதப்பூ தொட்டா சினுங்கி, தொட்டா சினுங்கி. சரிங்களா? உங்கள் நோட் புக் எடுத்து நீங்கள் எழுதி பார்க்கணும். ஓகே குழந்தைங்களா, அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நீங்கள் தான் என் கூட சேர்ந்து பொருத்தணும். கத்திரிக்காய், கத்திரிக்காய் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு? குடை மாதிரி இருக்குமா? அப்போ அதை எப்படி மேட்ச் பண்ணலாம்? கத்திரிக்காய்னா குடை. அடுத்து கடலை கொட்டை. கடலை கொட்டை எப்படி இருக்கும்? முத்து சிப்பி மாதிரி உள்ள மூடி இருக்குமா? இப்போ முத்து சிப்பி. அடுத்து பாருங்க, பருத்தி செடி. பருத்தி செடி எப்படி இருக்கும்? பஞ்சு மிட்டாய் மாதிரி வெடிச்சு இருக்குமா? இப்போ பருத்தி செடினா பஞ்சு மிட்டாய். ஆலமரம். ஆலமரத்தில் என்ன இருக்கும்? ஊஞ்சல் இருக்குமா? ஊஞ்சல்ல விளையாடுவாங்களா? அந்த விழுதுகள். அப்பா ஆலமரம் அப்படின்னா ஊஞ்சல், ஆலமரம்னா ஊஞ்சல். அடுத்து பாருங்க, காகிதப்பூ. காகிதப்பூ அப்படின்னா வண்ணம். காகிதப்பூ அப்படின்னா வண்ணம். சரிங்களா? அப்ப சொல்லுங்க, கத்தரிக்காய் குடை, கடலைக்கொட்டை முத்துச்சிப்பி, பருத்தி செடி பஞ்சு மிட்டாய், ஆலமரம் ஊஞ்சல், காகிதப்பூ. காகிதப்பூ என்ன சொன்னோம்? வண்ணம். காகிதப்பூ பல வண்ணங்கள்ல இருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, நம்மை சுற்றி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்மை சுற்றி இப்போ ஒரு மரத்தோட இலை, தூங்கு மூஞ்சி மரம் அப்படின்னு சொல்லி ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தோட இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா காலை நேரத்துல நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா திறந்து இருக்குமா. இதுவே மாலை வேளையில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸ்ட் ஆகி இப்படி கவுந்துருக்குமா. இங்கே பாருங்களேன், இந்த படத்தை பார்த்தா தெரியும். காலையில பாருங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் ஓப்பனாக இருக்கா. சாயங்காலம் பாருங்க அந்த மாலை வேளையில எல்லாம் க்ளோஸ்டாக இருக்கு. இப்போ நீங்களாம் ஸ்கூலுக்கு வரீங்க, காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு கிழிச்சு நல்லா ஜாலியாக வருவீங்க. ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது எல்லாம் நல்லா சேடாக அந்த ஃபேஸ் வந்து தலையை தொங்க போட்டுட்டு போவீங்கல்ல. ஸோ அதுதான் இப்போ தூங்கு மூஞ்சி மரத்தின் இலைகளை வந்து பார்க்கும்போது காலை வேளையில நல்லா மலர்ந்தும் மாலை வேளையில எப்படி இருக்கும்? தூங்கியும் இருக்கும். அதனாலதான் இந்த மரத்துக்கு பேரு தூங்கு மூஞ்சி மரம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த பட்டாசு காய் இருக்கு பாருங்க. இந்த காய் பேரு பட்டாசு காயின்னு சொல்லுவாங்க. இந்த காயை தண்ணியில இந்த மாதிரி போட்டு வச்சீங்கன்னா என்ன ஆகும்னா டப்பு டப்புன்னு வெடிக்கும். என்ன ஆகும் இந்த பட்டாசு காய்? அதனாலதான் இந்த காய்க்கு பேரு பட்டாசு காய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பட்டாசு காயை தண்ணியில போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? பட்டு பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அடுத்து பாருங்க, சூரியகாந்தி பூவெல்லாம் பார்த்துருக்கோம்ல நம்ம, எவ்வளோ அழகாக இருக்கும் அந்த தோட்டம். சூரியகாந்தி தோட்டத்தில் பார்த்தாங்கனாலே தெரியும், எல்லாமே எல்லோ கலரில் பார்க்கவே மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும்ல. அது வந்து எப்பயுமே அந்த பூக்கள் வந்து ஒரே திசையவே பார்த்துருக்கோம். எந்த திசையை பார்த்துருக்கோம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். சூரியன் எந்த திசையில இருக்கோ அந்த திசையை நோக்கியே அதோட ஃபேஸும் இருக்கும். சரிங்களா? அப்போ சூரியகாந்தி பூக்கள் எல்லாம் எந்த திசையை பார்த்துருக்கோம்? சூரியன் இருக்கக்கூடிய திசையை தான் பார்த்துருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, பல முறை சொல்லிப்பார் கிடைக்கும் சொல்ல எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே அந்த எழுத்துக்களை மாறி மாறி கொடுத்துருக்காங்க. நம்ம சரியாக இந்த வட்டத்தில் எழுதணும். பாருங்க, கத்தரி, இது என்னது? கா இ தரி, கத்தரி. அடுத்து கடலை, கா டா லை, கடலை. அடுத்து பாருங்க, ஊஞ்சல், உ இன் சா இல், ஊஞ்சல். அடுத்து குடை, கு டை, குடை. அடுத்து பாருங்க, மி இ டா இ, மிட்டாய் கொடுத்துருக்காங்களா? இப்போ என்ன வரும்? கத்தரி, கடலை, ஊஞ்சல், குடை, மிட்டாய். இப்போ நமக்கு இரண்டாம் வகுப்பில் முதல் பாடம் அனைத்தும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் எல்லாம் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் உட்காந்து அந்த எழுத்துக்கள்லாம் அந்த வார்த்தைகள்லாம் எழுதி பாருங்கள். இந்த பாடலை படித்து பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வகுப்பில் நம்ம அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி குழந்தைகளா.